Winston Churchill அவர்கள் காந்திஜி இரண்டாவது வட்டமேஜ மாநாட்டுக்கு லண்டன் போயிருந்தார். அப்போ அவர் போயிருந்தோன்னா அவரை பார்த்தோன்னே, என்ன அவர் அரைக்குறை பக்கிரி மாதிரி வந்திருக்கிறாரு, பேண்ட் ஷர்ட்டு போடாமல் ஒரு வேஷ்டி மேலே துண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேவலப்படுத்தினார்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு காரணமாக நம்மளுடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய இதழ்களை எழுதியிருக்கிறாரு. ஒரு முறை காந்திஜி அவர்கள் மதுரைக்கு செல்லும் பொழுது ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே வேலை செய்த தமிழர்களை எத்தனையோ பேர் பார்க்குறாரு. அவர்கள் ஆடையின்றி இருப்பதை பார்த்த காந்திஜி, இனிமே நான் ஆடை அணிய வேண்டும் என்றால் இந்தியாவில் உள்ள எல்லாருமே ஆடை அணிந்தால்தான் நான் ஆடை அணிவேன் என்று சொல்லி அன்னையிலிருந்து தன்னுடைய கோட்டு ஷூட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேட்டிக்கு மாறி துண்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய இறுதி வரை தமிழின மக்களை மறக்காமல் இருந்தார். அதற்கு காரணம் அவருக்கு காந்திஜி ஒரு மகானாக மாற்றிய பெருமை தில்லையாடி வள்ளியம்மையை சாரும். தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்த பொழுது நம்முடைய தமிழகத்தை சார்ந்த தில்லையாடி வள்ளியம்மை அவர்களும் அவரும் நண்பராக இருந்தார்கள். ஒரு போராட்டத்தின் பொழுது அவர்கள் இறந்து போனார். இருந்தாலும் அவர் எழுதுகிறார் தன்னுடைய கடிதத்தில், எனது சகோதரி இறந்ததை விட தில்லையாடி வள்ளியம்மை இறந்த பொழுது நான் மிகவும் வருந்தினேன், கஷ்டப்பட்டேன். நான் தமிழகமாக செல்லும் பொழுதெல்லாம் அவருடைய ஞாபகம் என் நெஞ்சில் நிற்கிறது என்று சொன்னார். நம்மளுடைய தமிழகத்தை அவர் இன்று அல்ல அன்றே மறக்கவில்லை என்பதை உண்மையாக கூற வேண்டும்.